இன்று கடலூர் மாவட்டம் பெ.பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் திரு நடராஜன், திருமதி ராணி அவர்கள் தீபாவளியை முன்னிட்டும் மற்றும் பெரியவர்கள் சிறியவர்களின் நலன் கருதி நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதிய உணவும், இன்று இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் நட திரு நடராஜன், ராணி மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், அவங்க சுகமாக இருக்கணும், நல்லா அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் இன்னும் இருக்க இருக்க மேலுமே ஆகணும். ஆண்டவரே சோத்திரம்.
திரு நடராஜன், திருமதி ராணி அவர்கள் இந்த தீபாவளியை முன்னிட்டு எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் சீரும் சிறப்போடு நீண்ட ஆயுளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று திரு நடராஜன் சார், திருமதி ராணி மேம் அவர்கள் கருணை உள்ளன்போடு குழந்தைகள் நலன் கருதி தீபாவளியை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று காலை அளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.